நகைச்சுவை காட்சிகள் குறித்துமே நடிகர் சேஷு அது குறித்து உருக்கமாகவும் சில பேட்டிகளிலும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவருக்கு ஏற்கனவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்றைய காலை அவருடைய இல்லத்திற்கு சென்ற நிலையில் தற்போது உயிரிழந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லட்சுமி நாராயணன் சேஷு என்ற இயற்பெயரை கொண்ட அவர் வயது 60 வயது ஆகியிருக்கின்றது. இந்நிலையில் 3 மகன்களை உள்ள நிலையில் சென்னை தாம்பரத்தில் உள்ள அவருடைய இல்லத்தில் தன்னுடைய குடும்பத்துடன் வசித்து வந்தார். இந்நிலையில் தொடர்ந்து அவருடைய அந்த மருத்துவ சிகிச்சைக்காக குடும்பத்தார்கள் பல்வேறு தரப்பிடமும் அந்த பண உதவியை கேட்டு வந்த நிலையில் தனது அவருடைய உடல்நிலை சீராக உள்ளது என்றும் தொடர்ந்து அவருடைய அந்த உடல்நிலையானது மாறி மாறி சீராகவும் பின்பு இந்த மாறி மாறி வந்த நிலையில் இன்று காலை அளவில் அவரை வந்து தன்னுடைய அந்த இல்லத்திற்கு வந்து அழைத்து சென்றிருக்கின்றனர். இன்று தொடர்ந்து அந்த உடல்நிலை குறைவாகவே இருந்து வந்த நடிகர் சேஷு அவர்கள் இன்று தற்போது அவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். இந்நிலையில் நாளை அவருடைய உடலானது அடக்கம் செய்ய இருப்பதாகவும் அவருடைய குடும்பத்தாரிடையே அந்த தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று திரைப்பிரபலங்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் நண்பர்களின் அஞ்சலிக்கு மட்டும் அவருடைய குடும்பத்தார்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் அந்த அனுமதிகள் முடிந்த பின்பு அஞ்சலி செலுத்திய பிறகு நாளை அவரது உடல் அடக்கம் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.